நமோ நாராயணா. என்னோட குரு கிட்ட இறைவனை பார்க்கணும், தெய்வங்களை பார்க்கணும், அதற்கான மந்திரம் கற்றுக் கொடுங்க அப்படின்ட்டு என்னோட குருவிடம் நான் பல முறை கேட்டிருக்கிறேன். அப்போ என்னோட குரு ஒரு வார்த்தையை மீண்டும் மீண்டும் சொல்வாரு, உன்னுடைய மனம் இன்னும் பக்குவம் வரல, அந்த பக்குவம் அடைந்த பிறகு உனக்கு அந்த பயிற்சியை தருகிறேன் அப்படின்னு சொன்னாரு. ஆனாலும் நான் என்னோட குருவை எப்போ பார்த்தாலும் எனக்கு அந்த மந்திரத்தை கற்றுக் கொடுங்க, தெய்வங்களை பார்க்கறதுக்கான மந்திரங்களை கற்றுக் கொடுங்க அப்படின்ட்டு நான் ரொம்ப என்னோட குருவை எனக்கு ஒரே டார்ச்சர் பண்ணுதுன்னு தான் சொல்லலாம், அந்த அளவுக்கு டார்ச்சர் பண்ணிட்டு இருந்தேன். ஒரு கட்டத்தில் என்னோட குரு ஒரு நாள் அந்த மந்திரத்தை எனக்கு கற்றுக் கொடுத்தாரு. அவர் அந்த மந்திரத்தை கற்றுக் கொடுக்கும்போது ஒரு வார்த்தையை சொன்னாரு, இந்த மந்திரத்தை சொல்லும்போது உனக்குள்ள ஒரு அகங்காரம் இருக்கக்கூடாது, அப்படி அகங்காரம் இருந்தால் தெய்வத்துடைய காட்சிகளை உன்னால பார்க்க முடியாம போயிடும் அப்படின்னார். அப்போ எனக்குள்ள ஒரு எண்ணம் என்ன தோணுச்சுன்னா, நமக்கு என்ன அகங்காரம் இருக்கு, நம்மளால இந்த மந்திரத்தை சொல்லி ஜெயிக்க முடியாதா அப்படிங்கிற ஒரு எண்ணம் என்னுடைய மனசுல இருந்தது. இரவு பகலுமாக நான் அந்த மந்திரத்தை ஜெபிச்சுக்கிட்டே இருந்தேன். 1000 முறை அந்த மந்திரத்தை உச்சரித்தேன், 10,000 முறை உச்சரித்தேன், லட்ச முறை உச்சரித்தேன். ஆனாலும் என்னால் அந்த மந்திரத்தை சித்தியை அடையவே முடியலை. சரி, என்னோட குரு கிட்ட போய் சொல்வேன், நான் இவ்வளோ தூரம் மந்திரத்தை முடிச்சிருக்கேன் குருஜி அப்படின்னு சொல்லுவார். அப்போ அவர் ஒரு சிரிப்பு மட்டும்தான் சிரிப்பாரு. ஆனாலும் எப்போ நீ சித்தி ஆவ அப்படின்னு அவர் ஒரு வார்த்தை கூட சொன்னதே கிடையாது. இப்படி நான் அந்த மந்திரத்தின் மேல பைத்தியமாக இருந்து தொடர்ந்து அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கும்போது நான் காடகன் ஒரு ஆசிரமத்துல தங்க ஆரம்பிச்சேன். அது அரகண்டநல்லூர்ல இருந்து சரியாக ஒரு 8 கிலோமீட்டர்ல காட்டுக்குள்ள அந்த ஆசிரமம் இருக்கு. இரவு பகலாக நான் ஆசிரமத்துல உட்கார்ந்து அந்த மந்திரத்தை ஜபிச்சுக்கிட்டே இருந்தேன். ஒரு துளி கூட முன்னேற்றத்தை என்னால பெற முடியாம இருந்தது. ஆனா எனக்குள்ள என்னோட குரு சொன்ன ஒரு விஷயம் மட்டும் மீண்டும் மீண்டும் ஓடிக்கிட்டே இருந்தது. அகங்காரத்தை தியாகம் பண்ணிட்டு இந்த மந்திரத்தை சொல்லு அப்படின்னு சொன்னாரு. ஆனா எனக்கு அந்த அகங்காரம் தான் என்ன அப்படின்னு எனக்கு புரியாமலே இருந்தது. ஆனாலும் நான் விடாப்படியா அந்த மந்திரத்தை சொல்லிட்டு இருந்தேன். இந்த மந்திரத்தை சொல்லும் போதெல்லாம் நினைப்பேன், நான் இப்போ 1 லட்சத்தை தாண்டிட்டேன், 1.5 லட்சம் முறை சொல்லிட்டேன், 2 லட்சம் முறை அந்த மந்திரத்தை சொல்லிட்டேன், இப்படி மட்டும் நான் கவுண்ட் பண்ணி பண்ணி பண்ணிட்டு எழுதி வச்சுக்கிட்டே இருந்தேன். ஆனா எனக்கு அந்த மந்திரம் சித்தி அடையவே இல்லை.
காடவனூர் ஆசிரமத்துல தங்கிட்டு இருக்கும்போது ஒரு நாள் இரவு சரியாக ஒரு 1 மணிலிருந்து 2 மணி இருக்கும். ஆசிரமத்துக்குள்ள சிவலிங்கம் இருக்கு, சூரிய நாராயண லிங்கம் இருக்கு. அதை சுத்தி நான் நடந்து வந்துகிட்டே அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். அதாவது இந்த லிங்கம் நடுவுல இருக்கு, அதை சுத்தி பாதை அமைச்சிருக்கு. அந்த பாதை அமைச்சது பகுதிகளில் நான் நடந்துக்கிட்டே அந்த மந்திரத்தை சொல்லிக்கிட்டே இருக்கிறேன். சொல்லிக்கிட்டே இருக்கும்போது கேட்டுக்கு வெளியே ஒரு சத்தம் கேட்டுச்சு. இந்த 1 மணி 2 மணிக்கு என்ன சத்தம் அப்படின்ட்டு நான் அந்த கேட்டு வெளியே இரவுல எட்டி பார்க்கும்போது அந்த காடவனூர் ஆசிரமத்திலிருந்து ஒரு 2 கிலோமீட்டருக்கு உள்ளதான் ஊர் இருக்கு. அங்கு வாழக்கூடிய ஒரு பையன், எல்லாருமே நரி நரின்னு அந்த பையனை சொல்லுவாங்க. ஆனா அந்த பையனோட உண்மையான பேர் எனக்கு தெரியாது. அந்த இரவு அந்த பையனை கேட்டுக்கு வெளியே நான் பார்த்தேன். என்னோட ரொம்ப ரொம்ப வயசு குறைவு தான். அந்த பையனை பார்த்தோன்னே அந்த பையன்கிட்ட கேட்டேன், என்னடா இந்த இரவுல எங்க போயிட்டு இருக்க அப்படின்னு கேட்கும்போது பையன் சொன்னாப்புல, விவசாயம் பண்ணக்கூடிய இடத்துல திருட்டு போயிட்டு இருக்கு, அதை பிடிக்கிறதுக்காக தான் நான் போயிட்டு இருக்கேன் அப்படின்னு சொன்னாப்புல. நான் எனக்கு ஒண்ணு ஆச்சரியமா இருந்தது. நீ ஒத்தையில வந்திருக்க, திருட வந்திருக்கிறதா சொல்ற அப்படின்னு கேட்கும்போது, நான் வேகமா போகணும் வேகமா போகணும்னா நான் உடனடியாக என்ன பண்ணேன்னா, நானும் உன்னோட கூட வரேன் அப்படின்னு சொல்லிட்டு அந்த கேட்டை லாக் பண்ணிட்டு நானும் அந்த பையன் கூட அவனுடைய விவசாய நிலத்துக்கிட்ட போனோம். இது நடந்தது இரவு 1 மணிலிருந்து 2 மணி இருக்கும். அந்த பையன் கிட்ட ஒரு சின்ன லாந்தர் மாதிரி ஒரு வெளிச்ச லைட்டு வச்சிருந்தாப்புல, அதோட துணை கொண்டு தான் நாங்கள் பின்னாடி போறோம். அவனுடைய நிலத்தை நெருங்கும் போது சத்தம் கேட்டுக்கிட்டே இருந்தது. யாரோ ஆட்கள் சத்தம் கேட்டுட்டு இருந்தது. எங்களோட வெளிச்சத்தை பார்த்த உடனே அந்த ஆட்கள் எல்லாமே ஒரு 3-4 பேர் இருப்பாங்க, வேகமா ஓட ஆரம்பிச்சுட்டாங்க. ஓட ஆரம்பிச்சோடனே இவனும் அந்த பையனும் என்ன பண்ணா, கத்திக்கிட்டு யாரு யாருன்னு கத்திட்டு அவனும் வேகமா ஓடுனா, நானும் பின்னாடி ஓடுனேன். ஆனா அந்த 4 பேரும் ஓடி போயிட்டாங்க. ஓடி போன பிறகு அவன் விவசாயம் செய்து வைத்திருந்த விவசாய நிலத்துக்குள்ள நாங்க வந்து பார்த்தோம். இன்று வந்து நிலக்கடலையை விவசாயம் பண்ணதை மூட்டை மூட்டையாக அங்க வச்சிருந்திருக்கிறான். அதை திருடுறதுக்காக திருடர்கள் வந்திருக்கிறாங்க. அதற்கு பக்கத்திலேயே அவனுடைய மாடு, வண்டி மாடையும் கெட்டி போட்டிருந்திருக்கிறான். அதுல ஒரு 2 மூட்டையை மட்டும் அவங்க தூக்க முயற்சி பண்ணியிருக்கிறாங்க. அதற்கு முன்னாடி நாங்க வந்ததுனால அவங்க பாதியிலே போட்டுட்டு ஓடிட்டாங்க. 2 பேரும் சேர்ந்து அந்த மூட்டையை மீண்டும் தூக்கி வச்சோம். வைத்து முடித்த பிறகு அந்த பையன்கிட்ட கேட்டேன், அந்த நரிக்கிற பையன்கிட்ட கேட்டேன், நீ எப்படி தனியா வந்த அப்படின்னு கேட்டேன். அப்ப அந்த பையன் ஒரு வார்த்தை சொன்னான், அம்மா சொன்னாங்க, அதனாலதான் நான் கிளம்பி வந்தேன் அப்படின்னா. நான் கேட்டேன், உங்க அம்மா சொன்னாங்களா அப்படின்னு கேட்டேன். இல்ல இல்ல, காவல் தெய்வம் அம்மா சொன்னாங்க, இங்க வந்து மூட்டை திருடு போது நீ உடனடியா எந்திரிச்சு போன்னு சொன்னாங்க, அதனால எந்திரிச்சு வந்தேன் அப்படின்னா. அப்போ அவன் எனக்கு சொல்றது எனக்கு ஒழுங்கா புரியலன்ட்டு நான் மீண்டும் கேட்டேன். மீண்டும் கேட்கும்போது அவன் தெளிவா சொன்னான், நாங்க 3 நாளாவே இந்த கடலைய, நிலக்கடலைய, இங்க இருக்கக்கூடிய நிலக்கடலையை அறுத்து அதுல இருக்கக்கூடிய நிலக்கடலையை பிரிச்சு மூட்டை கட்டி வச்சிட்டு இருக்கிறோம். இன்னைக்கு எனக்கு ரொம்ப டயர்டா இருந்தது, அதனால நான் என்ன பண்ணேன்னா வீட்டுக்கு கிளம்பி போயிட்டேன். போகும்போது காடகனூர் கிராமத்துக்கு எல்லை கிட்ட ஒரு சூளை மாதிரி இருக்கும். அங்க இருக்கக்கூடிய அம்பாள் கிட்ட ஒரு கற்பூரத்தை ஏற்றி வச்சுட்டு நீ இதை பார்த்துக்க அப்படின்னு நான் சொல்லிட்டு நான் போய் தூங்க போயிட்டேன், வீட்டுக்கு போய் தூங்க போயிட்டேன் அப்படின்னா. அப்படி நான் தூங்கிட்டு இருக்கும் போது என்னை அம்மா எழுப்பி அங்க திருட போகுதே, நீ உடனடியாக போ அப்படின்னு சொன்னதுனால நான் ஓடி வந்தேன் சொன்னேன். அந்த பையன் அந்த விஷயத்த சொன்ன அடுத்த நொடியில இருந்து நம்ம 2 லட்சம் முறை அந்த மந்திரத்தை உச்சரிச்சிட்டோம். ஆனா தெய்வத்தோட காட்சை ஒரு துளி கூட நம்மளால பெற முடியல. ஆனா இந்த பையன் ஒரே ஒரு கற்பூரத்தை ஏத்துனா அம்பா வீட்டுக்கே வந்து கதவை தட்டி அவனை எழுப்பி இங்க வரைக்கும் அனுப்பி விட்டுருக்காங்க. அதுல வேற அந்த பையன் இன்னொன்னு சொன்னா, உனக்கு தனியா வந்தா பயம் இல்லையா அப்படின்னு நான் கேட்டதுக்கு, அம்மா தானே என்ன இங்க அனுப்பி விட்டாங்க, நான் ஏன் பயப்படணும்னு சொன்னான். அப்ப இந்த வார்த்தையை கேட்ட பிறகுதான் எனக்கு என்னோட குரு சொன்னதோடைய பொருள் புரிஞ்சது. அதாவது அகங்காரத்தோடு, அதாவது என்னால மந்திரம் ஜபிக்க முடியும் அப்படிங்கிற ஒரு எண்ணமும் எனக்குள்ள ஆழமாக இருந்தது. அதே மாதிரி என்னோட குரு கிட்ட நானே வற்புறுத்தி வற்புறுத்தி தான் எனக்கு அந்த தெய்வத்தோட காட்சிக்கான மந்திரத்தை தாங்கன்னு கேட்டுட்டு இருந்த தவிர அவரே எனக்கு தரணும்னு நினைச்சு அந்த மந்திரத்தை தரல அப்படிங்கறது எனக்கு புரிஞ்சுக்கிட்டேன். அடுத்த நாளே என்னோட குரு கிட்ட காலில் போய் விழுந்து எனக்கு நீங்க சொல்லக்கூடிய அர்த்தம் எனக்கு இப்போதான் புரிஞ்சது குருஜி, எனக்குள்ள அகங்காரம் இருக்கு, என்று அந்த அகங்காரம் தீரதோ அப்போ எனக்கு அந்த மந்திரம் தாங்க அப்படின்னு சொன்னேன். அவர் வந்து சிரிச்சுக்கிட்டே ஒரு வார்த்தை சொன்னாரு, இனி அந்த மந்திரம் சித்தி அடைஞ்சிரும் அப்படின்னு சொன்னாரு. அதற்கு பிறகுதான் எனக்கு ஒண்ணு புரிந்தது, இறைவனுடைய அன்பும் நமக்கு இருந்தால் மட்டும்தான் இறைவனுடைய காட்சியை பெற முடியும். மந்திரம் கற்றுக்கொண்டால் மட்டுமே சக்தி பெற முடியும் என்பது கிடையாது. இறைவன் மேல் அன்பும் வேண்டும் என்பது எனக்கு அப்பந்தான் தெரிந்தது. இந்த அன்பும் நம்பிக்கையும் இல்லை என்றால் மந்திரத்தால் ஒரு பயனும் கிடையாது. மீண்டும் ஒரு பதிவில் சந்திக்கிறேன். நமோ சந்திக்கிறேன். நமோ நாராயணா.